வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்றைக்கி நாம் ஜூன் மாத பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதனுடைய வரிசையில் kanni rasi அன்பர்களுக்கு ஜூன் மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்றதை இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வந்துட்ருக்கும். ஜூன் மாதத்தில் kanni rasi அன்பர்களுக்கு மாதத்தின் கிரக அடைவுகளை முதல்ல பார்க்கலாம். ராசியிலேயே கேது பகவான், ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான், ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராகு பகவான், ராசிக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரியன், புதன், குரு, சுக்கிரன். இதுதான் மாதத்தின் கிரக அடைவுகள். மாதத்தின் பிற்பகுதியில் ஜூன் மாதம் 13ஆம் தேதி பார்த்திங்கன்னா ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு அந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். ராசிக்கு 10ஆம் இடத்துல ஜூன் மாதம் 15ஆம் தேதி சூரியனும் புதனும் பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதத்தின் முற்பகுதியில் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த 3 கிரகங்கள் பிற்பகுதியில் மாதத்தின் 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த kanni rasi அன்பர்களுக்கு ராசி அதிபதியே இந்த மாதம் ஒரு நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறார். அதனால நீங்கள் இந்த மாதத்தில் எந்த விதமான ஒரு குழப்பமும் வேண்டாம் kanni rasi அன்பர்களுக்கு. ஏன்னா நிறைய குழப்பத்தில் இருந்து இருந்து என்ன செய்யறதுனே தெரியல எங்களுக்கு. நான் வந்து வேலையை விடுறதா, இல்லை தொழிலை செய்கிறதா, தொழில் இருக்கக்கூடிய தொழிலை ரன் பண்ணுறதா, இந்த மாதிரியான பல இக்கட்டான ஒரு குழப்பத்தில் ஆளாகி இருக்கேன். என்னால் அடுத்த என்ன முடிவு எடுக்கணும்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய kanni rasi அன்பர்களுக்கு நீங்கள் இந்த kanni rasi அன்பர்கள் தயவு செய்து இந்த மாதம் எந்த விதமான ஒரு குழப்பமும் வேண்டாம். உங்களுடைய ராசி அதிபதி ஒரு நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறார். அதாவது 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார், 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறார். அதுவும் சும்மா இல்லை, தனித்து இல்லை, நல்ல கிரகங்களோட சேர்க்கை பெற்று இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் ஜூன் மாதத்தில் இந்த kanni rasi அன்பர்களுக்கு தொழில் சம்பந்தமான அபிவிருத்தி, அதாவது நிறைய லாபங்கள் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் இந்த kanni rasi அன்பர்களுக்கு லாபம்ன்றது வந்து எப்போதுமே ஒரு என்ன சொல்கிறது, தண்ணி கடல் தண்ணியில் கரைச்ச உப்பு மாதிரி உங்களுக்கு கரைஞ்சு போயிடுது. ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா உங்களுடைய லாபத்தை தடுக்கிறதே பார்த்தீங்கன்னா இந்த kanni rasi அன்பர்களுக்கு உங்களுடைய மனம்தான், உங்களுடைய மனோநிலை தான் உங்களுடைய லாபத்தையே முதல்ல தடுக்குது. ஏன்னா உங்களுடைய மனப்பக்குவம் வந்து ஒரு நாள் நல்லா இருக்குது, அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டர் வருதுன்னா அந்த ஆர்டரை நீங்கள் எடுத்து செய்யாமல் அவன் ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டான்னா உடனே அந்த குறைக்கு நிகராக என்னால் இந்த ஆர்டர் செய்ய முடியாது அப்படின்னு நீங்கள் கோவிச்சுட்டு வெளியில் வர்றதுனால உங்களுடைய இழப்பு யாருக்கு? உங்களுக்கு தான் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், உங்களுடைய லாபம் குறைவதற்கு காரணம் இந்த கன்னிராசி அன்பர்கள் மட்டுமே. உங்களுடைய கோபமும் உங்களுடைய அதாவது மனப்பக்குவமும் இல்லாததுனால தான் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. ஒரு ஆர்டரை எடுக்கிறீங்கன்னா அந்த ஆர்டர் கொடுக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் நினச்சி பார்த்து அந்த ஆர்டரை எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். குறைகள் எப்போதுமே இருந்துட்டு தான் இருக்கும். அதே சமயத்தில் இந்த கன்னிராசி அன்பர்களோட விஷயத்தில் நிறைய குறைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா உங்களால் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறீங்க. ஏன்னா இப்போ கேது வேற உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால அந்த தொழிலில் ஆர்டர் எடுக்கிறதுக்கும் பயம், எடுக்காமல் இருக்கிறதுக்கும் பயம். ஏன்னா அடுத்து அந்த ஆர்டரை எடுத்தால் வேலை செய்யணும், வேலையாட்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் இருக்கிறதுனால, ஏன்னா கடன் வேற இருக்குது, இந்த மாதிரியான ஒரு தொழில் ரீதியாக உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறதுனால அந்த ஆர்டரை எடுக்கவும் செய்யணும், எடுக்காமலேயும் இருக்க முடியாது. இந்த மாதிரியான ஒரு குழப்ப நிலையில் இருக்கிறதுனால இந்த கன்னிராசி அன்பர்கள் கடந்த காலத்தில் சில தொழில் சம்பந்தமான தடைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம் கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாத காலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி சரியான இடத்துல இல்லை. சனியோடு சேர்ந்திருந்தார், அடுத்து ராகுவோட சேர்ந்திருந்தார், அடுத்து செவ்வாயோட சேர்ந்திருந்தார், அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம இடத்துல இருந்தார். அப்படி 8ஆம் இடத்துல இருக்கும்போது சில அவமானங்களை அசிங்கங்களெல்லாம் கொடுத்துருப்பார் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. தொழில் ரீதியாக கடன் கொடுத்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு முன்னாடி வந்து ஒரு கத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அதே சமயத்தில் குடும்பத்திலேயே பார்த்தீங்கன்னா அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு இருந்து தன்னுடைய தன்மானமே போயாச்சு அப்படின்ற அளவிற்கு இந்த கன்னிராசி அன்பர்கள் நிறைய பேர் அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் சந்திச்சிருக்கிறீங்க. கவலைப்படாதீங்க, உங்களுக்கும் எல்லாமே நல்ல காலம் பிறக்க போகுது. உங்களுடைய ராசி அதிபதி இந்த ஜூன் மாதத்தில் ஒரு நல்ல இடத்திற்கு சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய தொழில் நீங்கள் நினைச்ச அளவுக்கு இல்லாட்டிலும் ஏதோ ஓரளவுக்கு ஒரு வருமானம் சம்பாதிக்கின்ற ஒரு தொழிலாக மாறப்போகுது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில். அதே சமயத்தில் இந்த கன்னிராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு வீடு வாங்குவதோ, அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மனையில், அதாவது ஒரு மனையில் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், வெறும் காலி இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறேன், அந்த மாதிரியான விஷயத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாம் இந்த காலகட்டத்தில். ஏன்னா உங்களுடைய 8ஆம் இடத்துல அந்த செவ்வாய் இருக்கிறதுனால, அதுவும் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால நிறைய ஏமாறுவதற்கு, அதாவது நிலம், மனை, வாகனம் சம்பந்தமான ஒரு ஏமாற்றங்கள் அடைவதற்கு ஒரு நேரமாக இருக்கும் இந்த ஜூன் மாதம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. அதனால நீங்கள் அந்த மாதிரியான விஷயத்தை இந்த ஒரு மாதம் மட்டும் நீங்கள் தள்ளி வச்சா போகிறோம். இந்த மாதம் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கு அடுத்த மாதத்துல இருந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதே சமயம் இந்த kanni rasi அன்பர்கள் வெளியூரில் இருக்கிறீங்க, நீங்கள் பிறந்த இடத்துல இருந்து வெளியூர்ல இருந்து நான் வீடு வாங்கலாம்னு பார்க்குறேன், அடுத்து எனக்குன்னு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் பார்க்குறீங்கன்னா அந்த மாதிரி அன்பர்கள் கண்டிப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு வீடு வாங்குவதற்கு ஒரு பிளான் நல்லா பண்ணிக்கலாம். ஏன்னா ஆட்சி 8ஆம் இடத்துல பெறதுனால அந்த செவ்வாய் பகவான், ஏன்னா அவர் முயற்சி ஸ்தான அதிபதியும் கூட kanni rasi அன்பர்களுக்கு. அதனால வீடு சம்பந்தமான முயற்சி இல்லை, வெளியூரில் இப்போ ஃபாரின்லாம் இருக்கிறவங்க அங்கே வீடு கட்டுறதுக்கு நீங்கள் இந்த நேரம், இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் அதுக்குண்டான ஏற்பாடுகள்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து அது தடைகள் இல்லாமல் நகலக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த kanni rasi அன்பர்களுக்கு. அதனால வெளியூர் வாழ் அந்த kanni rasi அன்பர்கள் மிக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவானும் உங்களுக்கு வேலை வாய்ப்புல நிறைய ஒரு பெரும் மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது, குடும்பம் சம்பந்தமாக பார்க்கும்போது நம்ம அந்த நேரத்துல அந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுக்கு 10ஆம் இடத்துலையும் 9ஆம் இடத்துலையும் இருக்கிறதுனால குடும்பம், பிரிந்த குடும்பம் ஒன்று சேருவதற்கு சில பேர் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் வரைக்கும் போயாச்சு. சில பேர் வந்து மனைவி ஒத்து வரல, கணவன் வந்து டைவர்ஸ் கொடுக்க ரெடி ஆயிட்டீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கணவன் ஒத்து வரல, அடுத்து மனைவி டைவர்ஸ் கொடுக்க ரெடி ஆயாச்சு. இந்த மாதிரியான கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்குது. யாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் டைவர்ஸே கொடுத்துக்க வேண்டாம். இன்னும் ஒரு மாதம் நீங்கள் பொறுமையாக இருங்க. இரண்டு பேருமே இருந்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்காக, அந்த ஒரு எதிர்கால ஒரு சந்ததியினருக்காக நீங்கள் ஒரு கொஞ்சம் ஒரு பொறுமையாக இருந்துட்டீங்கன்னா இந்த kanni rasi அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஒரு நல்ல ஒரு பல்வேறு ஒரு சம்பந்தம், ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செயல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குடும்பம் சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் இந்த kanni rasi அன்பர்களுக்கு இருக்குது, இல்லைன்னா சொல்லலை. அதில் நான் ஒரு 25% அளவுக்கு தான் சொல்லியிருக்கிறேன். இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையவே முடித்து கொள்ளும் அளவிற்கு நிறைய பிரச்சனைகள்ல இருக்கிறீங்க. யாருமே எந்த விதமான ஒரு அவசர முடிவும் எடுத்திருக்க வேண்டாம். இந்த ஜூன் மாத காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய காலகட்டம். இதிலிருந்து உங்களுக்கு அடுத்தடுத்து படிப்படியாக ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த ஜூன் மாதத்துல நீங்க kanni rasi அன்பர்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, அதாவது டெய்லி அதிகாலை ஒரு 5லேருந்து 5:30க்குள்ள எந்திரிச்சு ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. எந்த அளவிற்கு இந்த ஜூன் மாதம் முழுவதும் பண்ணி பாருங்க. ஒரு நாள் விடாம நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு, அந்த ஆஞ்சநேயரோட காயத்ரி மந்திரத்தை ஒரு விளக்கு ஏற்றி வச்சு, உங்களை கோயிலுக்கெல்லாம் எங்கேயுமே நான் போக சொல்லலை. இந்த kanni rasi அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்துல வீட்டில் விளக்கு ஏற்றி காலையில் 5லேருந்து 5:30க்குள்ள ஒரு ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிக்கிட்டீங்கன்னாலே போதும். காயத்ரி மந்திரத்தை சொல்லி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஆஞ்சநேயர் எப்படி அந்த சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வந்தாரோ உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே அவர் பாரமாக எடுத்துப்பாரு. நீங்கள் எந்த விதமான கவலையுமே பட வேண்டாம். நம்ம இப்போ சொல்லிட்டு இருக்கிற பலன்கள் எல்லாமே கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்தியில் எப்படி பலன்கள் இருக்கும் அப்படின்னு அறிய விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.